தாயம்மா சாடையாக உள்ளே எட்டி பார்த்தாள். இன்னும் சண்டை ஓய்ந்தபாடாக இல்லை. பசியில் சிறுகுடல் பெருங்குடல் எல்லாம் ஆ ஆவென வாயை திறந்து விழுங்கிக் கொண்டிருந்தது. வாய் ஓயாம கத்துற மவராசி, எனக்கு ஒரு வாய் காப்பி தண்ணியை கொடுத்துட்டு கத்தலாம் இல்லையா? மனசு அங்கலாய்த்தது. அவள் தன் இரு கால்களின் நடுவில் குப்புறப்படுத்து தூங்கும் அந்த 10 மாத குழந்தையை பார்த்தாள். எந்த ஒரு பாதிப்புமின்றி நிச்சந்தையாக ஆழ்ந்த உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தது அந்த குழந்தை. உள்ளேயோ அந்த வீட்டின் எசமானி. இதோ தாயம்மாவின் மூங்கில் பிளாஸ்டிக் கால்களுக்கிடையே துயிலும் சிசுவின் தாய்தான் சியாமலா. பெரிதாய் அழுது கொண்டிருந்தாள். உங்களுக்கெல்லாம் என் மேல உண்மையான அன்பு இருந்தா என்னைய கேட்காமையே நீங்க இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்களா? சியாமலா, இது அந்த அளவுக்கு உன்னை பாதிக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லடா. அப்பாவுக்கு ஒரு ஆஞ்சியோ அவசரமாய் பண்ணணும்னு அண்ணன் சொன்னான். அவன் இருக்கிறதோ சிட்டிக்கு ரொம்ப தள்ளி, அதனால தான். அதான் எல்லாம் பிளான் பண்ணித்தானே ஊருக்கு வெளியில பிளாட் வாங்கியிருக்காரு உங்க அண்ணா. நாம தான் அசடு. இந்த பக்கம் அப்பல்லோ, அந்த பக்கம் அகர்வால், 10 நிமிஷத்துல லஸ் கார்னர். 30 ரூபா கொடுத்தா மயிலாப்பூர் கபாயில் கோயில், மியூசிக் அகாடமி, சரவண பவன்னு பார்த்து பார்த்து வாங்கினோம். இப்போ என்ன ஆச்சு? என்னை இங்கே உட்கார வச்சுட்டு நீங்கள் டூர் போயிடுறீங்க. மாயவரம் அத்தை, திருச்சி சித்தப்பா, கோயம்புத்தூர் அக்கான்னு மாசத்துக்கு 20 நாள் படபடையாக வந்து இங்கே தங்கிருது. தாயம்மாவோ இடுப்பு பையிலிருந்த சுருக்கு பையை துளாவி எடுத்து ஒரு துண்டு புகையிலையை கிள்ளி வாயில் அதக்கி கொண்டாள். அவளையும் மீறி மனசு ஆழ புதைந்து கிடக்கும் நினைவுகளை பள்ளம் தோண்டி எடுத்தது. தாயம்மா வீரபத்ரனுக்கு இரண்டாம் மனைவி. மூத்தாளுக்கு குழந்தை இல்லை. அந்த வேதனையிலேயே இறங்கி போக தன்னை விடவும் 20 வயது இளையவளான தாயம்மாவை மணந்தான் வீரு. வசதிக்கு ஒரு குறையும் இல்லை. என்ன பண தேவைக்கு ரூபாய் நோட்டுகள் எல்லாம், தென்னந்தோப்பும் மாந்தோப்பும், நெல் விளையும் நஞ்சையும் புஞ்சையும், காய்கறி தோட்டம் என பஞ்சமில்லாத பிழைப்புதான். இன்றைக்கு தன் மனைவி ஒருவேளை காப்பி தண்ணிக்கு வகையற்று புகையிலை காம்பை மென்னு கொண்டிருப்பதை வீரபத்ரன் மட்டும் பார்த்திருந்தால் கண்ணில் ரத்தம் கசிந்து விடுவான். இதோ தாயம்மா வேலை பார்க்கும் வீட்டு எசமானி அம்மாள் சியாமலாவின் கணவன் கூட வீரு மாதிரிதான். எல்லா ஆம்பளைங்களுக்குமே இப்படித்தானோ? தாயம்மா தனக்குள் கேட்டுக்கொண்டாள். பெண்டாட்டி அழுதா கரைஞ்சு போயிடுவாளா? அட மிஞ்சிப்போனா ஒரு வாரம் சுவத்தை பார்க்காம திரும்பி படுப்பா. படுடி கழுதைன்னு விட்டு போடணும். அதை விட்டுட்டு தலை மேல தூக்கி வச்சுட்டு தாங்கினா. தாயம்மா உள்ளே எட்டி பார்த்தாள். சமையலறை இன்னமும் உறக்கம் கலையாமலே இருந்தது. அப்படியானால் முதல் நாள் இரவிலிருந்தே யுத்தம் ஆரம்பிச்சிடுச்சு போல. சியாமலாவின் கணவன் தான் சசிதரன். இறைந்து பேசி யாரும் கேட்பதில்லை. அத்தனை சாது. ஷியாமலா ஷியாமலா என மனைவியின் காலையே சுற்றி சுற்றி வருவான். ஊரில் இருப்பதே 10-15 நாட்கள் தான். அதிலேயும் பாதி நாட்கள் சியாமலா முகத்தை தூக்கி வைத்து கொண்டு விடுவாள். அவள் சிரித்து குதூகலமாய் இருக்கிறாள் என்றால் ஒன்று சசிதரனுடன் அவள் புடவை நகைக்கடைக்கு போகப் போகிறாள், அல்லது அவளை சார்ந்தவர்கள் யாராவது வீட்டுக்கு தர வருகை போகிறார்கள் என அர்த்தம். இன்றா நேற்றா சசிதரன் அவன் பெற்றோரும் திருவல்லிக்கேணியில் 23 வயது வாலிபனாக இருந்த காலம் தொட்டே தாயம்மா கிழவி பார்த்து கொண்டேதானே இருக்கிறாள். அப்பா, அம்மா, ஒரு அண்ணன், ஒரு அக்கா, தம்பி என பெரிய பட்டாளத்து கூட்டம்தான். திருவல்லிக்கேணியே பெரியதெரு பிள்ளையார் கோயில் பக்கம் நீளமான எலிபங்கில் கூட்டு குடும்பமாக அவர்கள் இருந்த பொழுது தாயம்மாவுக்கு 70 வயது எத்தனையோ அருமையும் பெருமையாய் கணவனுடன் வாழ்ந்து கருவேப்பிலை கொழுந்து மாதிரி ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்து 50 வயது வரையில் கட்டுக்கிழத்தியாய் வாழ்ந்தும் மகனாலும் மருமகளாலும் ஓரங்கட்டப்பட்டு பாவம் வீரபத்ரன் அந்த வருத்தத்தை நெஞ்சு நிறைய சுமந்தபடியே போய் சேர்ந்து விட்டான். அப்படியும் விடாமல் சொத்துக்களை தன் கையில் கெட்டியாக பிடித்து கொண்டு 10 வருடங்கள் வாழ்ந்தாள் தாயம்மா. மகனின் குடும்பம் பெருக மருமகளின் ஏச்சு பேச்சுக்கள் அளவுக்கு அதிகமாக கையில் இருப்பதையெல்லாம் மகனிடம் கொடுத்து விட்டாலாவது ஒரு வாய் சோறும் நிம்மதியான தூக்கமும் கிடைக்காதா என ஏங்கி மிச்சமிருந்த வீடு மனை காடு அறை அத்தனையும் வாரி கொடுத்ததன் பலன் 70 வயதில் ஒரு பக்கம் இடுப்பு எலும்பு முறிவுடன் வெளியே வந்து விழுந்தவள் சசிதரனின் வீட்டோடு ஐக்கியமாகிவிட்டாள். அப்போதிருந்தே வேடிக்கையாக சொல்வது போல சசிதரனின் சகோதரர்களிடமும் வேடிக்கையாக சொல்லிவிட்டாள் தாயம்மா. நாளைக்கு பெஞ்சாதி வந்ததும் பெத்தவங்களை தூக்கி எறிஞ்சிடாதீங்க கண்ணுகளா. பெஞ்சாதிக்காக எதை வேணும்னாலும் செய்யுங்க. அப்படியே தாயார் தகப்பனையும் பராமரிக்கணுங்கிற விஷயத்தையும் கண்டிப்போடு இருங்க. எதையும் விட்டு கொடுக்காதீங்க. பெரியம்மா, எல்லா காசையும் வாரி விட்டுடாதீங்க. நம்ம கையில் ஒரு 4 ரூபாய் இருந்தா தான் நமக்கு மதிப்பு. ஒவ்வொரு தடவையும் தாயம்மா சொல்லும் பொழுதெல்லாம் கிண்டலடிப்பார்களே தவிர இப்போது இப்ப நடந்தது என்ன? பெரியவன் தாம்பர பக்கம் சேலையூரில் வீடு மனை வாங்கி செட்டிலாகி விட்டான். புகுந்த வீடு போன பெண்கள் இருவரும் கோவையிலும் பெங்களூரிலும் இருக்கிறார்கள். சின்னவனோ அமெரிக்காவில். நல்ல வேளை சசிதரனின் பெற்றோர் அன்றாட சாப்பாட்டுக்கு குழந்தைகளை நம்பி இல்லை. கிராமத்தோடு போய் உட்கார்ந்து விட்டன. சியாமலா தாயம்மாவை மட்டும் விட்டுவிடாமல் வைத்திருக்கிறாள். குழந்தையை கவனிக்க துணை வேண்டுமே. மற்றபடி ஒரு ஈக்காக்கை கூட வரக்கூடாது அவள் வீட்டை தேடி. சியாமலா அழுது அடம்பிடித்ததில் சசிதரனின் அப்பாவை ரயில் நிலையத்திலிருந்தே மருத்துவமனையில் சேர்த்த பொழுது அங்கேயே போய்விட்டார். சசிதரனின் தாயார் வேறு வழியில்லாமல் இங்கே வந்து அவசரமாய் ஒரு குளியல் போட்டு தனக்கும் தன் கணவருக்குமாய் ஏதோ ஒன்றை சமைத்து எடுத்துக்கொண்டு மகனுடன் மருத்துவமனைக்கு கிளம்பினாள். போகிற போக்கில் தாயம்மாவை பார்த்து ஒரு நைந்த புன்னகை. நல்லா இருக்கியா தாயம்மா? ஏதோ இருக்கேம்மா. உன் மகன்கிட்ட தானே இருக்க? ஆ, அவங்க திருவல்லிக்கேணியில இருக்காங்க. நான் இதோ இங்கே குப்பத்தில் இருக்கேன். பாவம், வயசும் ஏகமா ஆயிடுச்சே, என்ன செய்யறது? துணைக்கு ஒன்று வேணுமே என்றாள் தாயம்மா. தாயம்மாவின் இடுங்கிய விழிகள் மேலும் இறுங்கியது. தங்கள் பேச்சை கேட்டபடி சியாமலாவும் கதவு ஓரமாய் நிற்பதை அந்த வயதிலும் கவனிக்க தவறவில்லை அவள். என்ன செய்யலாம் தாயி, உடம்புல தெம்பும் திமிரும் இருக்கச்சே என் மவராசனோட மனுஷங்க யாருகையுமே கிட்ட சேர்க்காம விரட்டி அடிச்சேன். என் புருஷனும் பையனும் இருக்காங்க, காலம் முழுக்க நம்மை காப்பாத்துவாங்கன்னு ஒரு மிதப்பு தான் வச்சுக்கோயேன். அங்கே மௌனம் நிலவியது. அன்னைக்கு யாரையாவது நீ அனுசரிச்சிருந்தா இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா தாயம்மா?
இருக்கியே அத்தையேன்னு ஏதாவது ஒரு குஞ்சு குழுவான் கூட எட்டி பார்த்து உன்னை கேட்டிருக்கோம். நீ தான் கேட்கலையே. இன்னைக்கு யார் யார் எங்கே இருக்காங்கன்னே உனக்கு தெரியல. ஒரு நிமிஷம் போல சசிதரனும் அவன் தாயும் மலைத்து போய் நின்றார்கள். சியாமலா கதவிடுக்கு வழியை கிழவியை வெறித்து நோக்கினாள். இது எதையுமே கவனிக்காமல் தன் மடியில் கிடந்த பிஞ்சை எடுத்து முத்தமிட்டாள் தாயம்மா. இதோ பாருங்க என் ராசா, மூக்கு மொழியும் அச்சசல் உங்களை மாதிரியே இருக்கு. அந்த ரத்தம் எங்கே போவோம்? எனக்கு இருக்குடே தங்கம். தாயம்மா குழந்தைகிட்ட பேசுற பேச்சா இது? சசிதரனின் தாய் அதட்டினாலும் தாயம்மாவின் கண்களில் ஈரம். கிழவி சாயமலாவை பார்த்தாள். அவள் சட்டென கூந்தலை ஒதுக்கி காலில் செருப்பை மாட்டிக்கொண்டிருந்தாள். தாயம்மா, நானும் என் அத்தையோட போய் மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன், குழந்தைய கொடு என்றாள். சசிதரனும் குழந்தையுடன் வாங்கி கொண்டு, நீ கிளம்பு, குழந்தை எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு? வேணாம் வேணாம், பேரனை பார்த்தாலே தாத்தாவுக்கு ரொம்ப தெம்பாயிருக்கும். குழந்தைக்கு தேவையானதையெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் கூடையில் அள்ளி போட்டுக்கொண்டு மாமியாருடன் கார் வரையில் சென்றவள் சட்டென திரும்பி பார்த்தாள். தாயம்மா, நாங்கள் திரும்பி வர மத்தியானம் ஆயிரும். பசிச்சாக்கா சமையல் மேடையில்? இல்லை கண்ணு, பசிக்காது, நீ நிதானமாக போயிட்டு வா, கிளம்பி திருப்தியுடன் சொன்னாள். அவளுக்குத்தான் மெல்வதற்கு புகையிலை காம்பை தவிரவும் பழைய நினைவுகள் எல்லாம் நிறைய இருக்கிறதே, பின்ன எப்படி அவளுக்கு பசிக்க போகுது? மனதினுள்ளே நினைத்து கொண்டிருந்தாள். எல்லோரும் கிளம்பி விட்டார்கள். தாயம்மா பசியில் சுருண்டு போய்விட்டாள். நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எது சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நாம் செய்யும் நல்ல காரியங்களில்தான் புண்ணியங்கள் சேருகின்றன. முடிந்தளவு பசித்தோரின் பசியை நாம் போக்க வேண்டுமே தவிர அவர்களின் பசியை கண்டு நாம் சந்தோஷம் அடையக்கூடாது. ஷியாமளாவை போன்ற நாம் தவறை வாழ்க்கையில் எப்போதும் செய்யக்கூடாது. நம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, நம் குடும்பத்தில் வேறு யாரேனும் ஒருவராக இருந்தாலும் சரி, முடிந்த அளவு அவர்களின் பசியை நாம் போக்க வேண்டும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.